Taste Daily. Taste the Daily.
தேனியில் வாக்கு எண்ணிக்கை முடிவுகளை அறிவிப்பதில் தாமதமானதால் தேர்தல் நடத்தும் அலுவலரை முற்றுகையிட்டு செய்தியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கத்தை விட தற்போது செய்தியாளர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை மையத்தில் செய்தி சேகரிக்க அனுமதி இல்லை என்றும் செய்தியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பிரத்யேக அறையில் மட்டும்தான் அமர வேண்டும் என்றும் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து தேனி மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் உரிய பதிலளிக்காததால் ஆத்திரமடைந்த 50க்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் ஊர்வலமாக சென்று தேர்தல் நடத்தும் அலுவலர் அறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதி வாக்கு எண்ணும் மையத்தில் பத்திரிகையாளர்களை செல்போன் எடுத்துச் செல்லக்கூடாது என காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெருமாள்பட்டில் உள்ள ஒரு பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையம் அருகே அனைத்து பத்திரிகையாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள், வீடியோ கலைஞர்கள் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களிடம் காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். செல்போன் மூலம் மட்டுமே தகவல்கள் தர வேண்டி இருப்பதால் அதை அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தகவல் அறிந்த மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் மீடியா சென்டர் வரை செல்போன் கொண்டு செல்ல அனுமதித்ததை தொடர்ந்து வாக்கு எண்ணும் மையத்திற்கு சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தர்மபுரியில் தபால் வாக்கு எண்ணும் மையத்தில் மின்தடை ஏற்பட்டதால் வாக்கு எண்ணும் பணி தாமதமானது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அரூர், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, மேட்டூர் உள்ளிட்ட 6 சட்டமன்றங்களின் வாக்கு எண்ணிக்கை செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. தபால் வாக்கு எண்ணும் அறையில் மின்தடை ஏற்பட்டதால் வாக்கு எண்ணும் பணி தாமதமாக தொடங்கியது. மேலும் விடிய அரசின் மாவட்ட நிர்வாகம் குறிப்பிட்ட நேரத்தில் உணவு வழங்காதது அதிகாரிகள் மத்தியில் முகசுழிப்பை ஏற்படுத்தியது. விடியா திமுக ஆட்சியில் வாக்கு எண்ணிக்கையின் போது கூட மின்தடை ஏற்படும் அவல நிலை உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். நாகை நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையத்தில் செய்தியாளர்களுக்கு உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதி இல்லாததால் செய்தியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. நாகை நாடாளுமன்ற வாக்கு எண்ணும் மையத்தில் செய்தியாளர்களுக்கு உணவு, குடிநீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை கண்டித்து திருவாரூர், நாகப்பட்டினம் செய்தியாளர்கள் திருவாரூர், நாகை மக்கள் தொடர்பு அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் காலை 5 மணி முதல் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் காத்திருப்பதாகவும் எந்தவித அடிப்படை வசதியும் திருவாரூர், நாகை மாவட்ட நிர்வாகங்கள் செய்து கொடுக்கவில்லை என்றும் தெரிவித்தனர். சென்னை அரும்பாக்கம் பகுதியில் உள்ள மருந்தகத்தில் வணிக ரீதியில் விற்பனை செய்யப்பட்டு வந்த 380 தாய்ப்பால் பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. வணிக ரீதியில் தாய்ப்பால் விற்பனை செய்வதற்கு தடை விதித்துள்ள நிலையில் சென்னையில் தொடர்ந்து தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ள 18 குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சென்னை அரும்பாக்கம் பகுதியில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர்கள் சோதனை நடத்தினர். அங்கு தாய்ப்பாலினை பாட்டில்களில் அடைத்து சட்டவிரோதமாக விற்பனை செய்வதும் பவுடர் வடிவில் விற்பனை செய்வதும் கண்டறியப்பட்டு 380 பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
மாதத்திற்கு ஒருமுறை சுங்க கட்டணம் உயர்த்துவதை தவிர்த்து குறைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் சுங்கசாவடிகளில் சுங்கவரி 20 முதல் 30 ரூபாய் வரை கூடுதலாக உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் மாதத்திற்கு ஒருமுறை சுங்கச்சாவடியில் சுங்கவரி உயர்த்தப்பட்டு வருவதால் லாரி, கார், வேன் உள்ளிட்ட வாகன உரிமையாளர்களும் ஓட்டுநர்களும் கடும் அவதியடைந்து வருவதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
இப்போ நான் இந்த லோடு ஏற்றினாலுமே நம்மளுக்கே டிரைவர் கூலிக்குமே வண்டி செலவுக்குமே சரியாக போயிடுது. இப்போ ஃபாஸ்டேக் ஏற்றினா ஒன்றுமே மீதி ஆகாதுங்க. வண்டிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா தான் செலவாகுங்க. ஓனருக்கு ஒன்றும் மீதி இல்லை. இப்படி வண்டிகளை செஞ்சுட்டு இருந்தால் நம்ம எப்படிங்க இது பண்ணுறது?
ஒரு நாளைக்கு 3 ட்ரிப்பு போகிறேங்க. 20 ரூபா 30 ரூபாலேருந்து அதிகரித்து போயினே இருக்குதுங்க. 60 ரூபா ஆச்சுங்க, 75 ரூபா ஆச்சுங்க, இப்போ 105 ரூபாங்க. ஒரு நாளைக்கு 3 சிங்கிள் கண்டினியூவாக போயிட்டு இருக்குங்க. 3 சிங்கிள் போகிறேங்க. போயிட்டு வரும்போதெல்லாம் 105 105ங்க. வாடகையும் சேர்த்து தர மாட்டாங்க. டீசல் விலை அதிகம். சுங்கச்சாவடி மாதம் மாதம் ஏற்றினே இருந்தால் என்னங்க பண்ணுறது? சுங்கச்சாவடி அதிகங்க.
தமிழகத்தில் உள்ள சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணைய ஒப்பந்தப்படி 5 முதல் 10 விழுக்காடு வரை கட்டணத்தை உயர்த்தி வசூலிக்குமாறு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சுற்றறிக்கை அனுப்பியிருந்தது. அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள 36 சுங்கச்சாவடிகளில் கடந்த ஏப்ரல் மாதம் உயர்த்தப்பட வேண்டிய சுங்க கட்டணம் உயர்த்தப்படவில்லை. இதனால் சுங்க கட்டணம் உயர்வு மீண்டும் அமலுக்கு வந்துள்ளது. கார், ஜீப், வேன் மற்றும் 3 சக்கர வாகனங்கள் ஒருமுறை பயணம் செய்ய 50 ரூபாயிலிருந்து 55ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் ஒரே நாளில் சென்று திரும்ப 100 ரூபாயிலிருந்து 110 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். திமுக ஆட்சியில் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக ரேஷன் பொருட்கள் கிடைக்காமல் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். சென்னை நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா பகுதியில் உள்ள ரேஷன் கடையில் முன் அறிவிப்பின்றி புதிய விற்பனை இயந்திரங்கள் வழங்கப்படுவதாக கூறி 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. இதனால் ரேஷன் பொருட்களை வாங்க வந்த மக்கள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர். கடந்த மாதம் வழங்க வேண்டிய பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை முறையாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
ரேஷன் கடைக்கு வந்தாக்கா ஒன்று இல்லை ஒன்று போட மாட்றாங்க. போன மாதம் இது துவரம் பருப்பே இல்லை. சரி இந்த மாதம் தராங்கன்னு வந்தாக்கா இந்த மாதம் இந்த கடையை மூடிட்டு கிடக்குது. இப்படி பண்ணால் நாங்கள் எப்படி ஏழைங்க பிழைக்கிறது? இதை வாங்கி தான் ஒரு நேரம் சரி ஒரு சாம்பார் வச்சு ஊற்றிக்கிறோம். சிரமம் இல்லாத நான் ஒரு 120 ரூபா 130 ரூபா கொடுத்து எங்களால் துவரம் பருப்பு வாங்கி சாப்பிட முடியுது. இதை கொஞ்சம் வாங்கிக்குவோம், அது பத்தாயிரத்துக்கு கொஞ்சம் கடையில் வாங்கிக்குவோம். அதுவே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேனே நான். காலையில் வர முடியாது, வேலைக்கு போயிட்டு வேலையிலேருந்து இப்போ தான் வந்தோம். வந்து சரி வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வேலை செய்யலான்னு வந்தோம். கடை லீவு தெரிஞ்சிருந்தால் வந்திருக்க மாட்டோம். கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
என்ன சொல்கிறது, எல்லா விலைவாசியுமே ஏறி போச்சு. இப்போ நாங்கள் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. என்ன பண்ணுறது, யார்கிட்ட சொல்கிறது?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே டிவி வெடித்து வீடு தீப்பற்றி எரிந்ததில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. மரவமங்கலம் கிராமத்தில் ராமன் என்பவர் தனது வீட்டில் கருணாநிதி வழங்கிய இலவச டிவியில் நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது டிவி திடீரென தீப்பற்றி வெடித்ததில் வீட்டில் இருந்தவர்கள் அலறி அடித்து வெளியே ஓடி வந்தனர். இந்நிலையில் தீ மளமளவென பரவி வீடு முழுவதும் பற்றி கொண்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் வீட்டிலிருந்த ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, தங்க நகை, பணம் உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து சேதமாயின. கருணாநிதி வழங்கிய இலவச டிவியால் வீட்டை இழந்து குடும்பம் நடுத்தெருவில் நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. நியாய விலை கடைகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு 3 மடங்கு அபராதம் விதிப்பதை நிறுத்த வேண்டும், பெண் ஊழியர்களுக்கு கழிப்பிட வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை விடியா திமுக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி சங்கரன் கோவில் தொடக்க கூட்டுறவு வங்கியில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதனால் 100க்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகள் இயங்காததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். தந்தையின் மரணத்தில் மர்மம் இருப்பதால் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என சட்டக்கல்லூரி மாணவர் திருவள்ளூர் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் தோமூர் கிராமத்தை சேர்ந்த முத்துக்குமார் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு விறகு வெட்ட சென்ற நிலையில் உடல் அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து முத்துக்குமாரின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் உடற்கூராய்வு அறிக்கையை வழங்காமல் இயற்கை மரணம் என கூறி வழக்கை தட்டி கழிக்க பார்த்துள்ளனர். உயிரிழந்த முத்துக்குமாரின் மகன் ஞானசேகர் சட்டக்கல்லூரியில் 3ஆம் ஆண்டு பயின்று வரும் நிலையில் தனது தந்தையின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி உரிய விசாரணை நடத்த திருவள்ளூர் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளார். மேலும் உரிய அனுமதி பெறாமல் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத மின்சார வேலியில் சிக்கி உயிரிழந்திருக்கலாம் எனவும் அதை மறைக்க மர்ம நபர்கள் காட்டுக்குள் சடலத்தை வீசினார்களா எனவும் சந்தேகம் எழுப்பியுள்ளார்.
போயிட்டு கேட்கும் போதெல்லாம் வந்து நாங்கள் வந்து குற்றவாளியை நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம் பிடிச்சிருவோம். அவங்க வந்து எந்த ஒரு தகவலை தான் நம்மளுக்கு வந்து தெரிவிக்கிறாங்களாங்கண்டி அவங்க மேற்படி எந்த ஒரு தகவலும் நம்மக்கிட்ட சொல்லலை. அவங்க வந்து வயலில் வந்து எல்லாருமே வந்து எலக்ட்ரிக் ஷாக் வந்து வைப்பாங்க. எலக்ட்ரிக் அனுமதியெல்லாம் இல்லாமல், அனுமதியெல்லாம் எதுவும் இல்லாமல் அவங்க வந்து வைப்பாங்க. அந்த இடத்துல வந்து இதுவும் வந்து வனவிலங்கெல்லாம் கூட இறந்து, பன்னி மாடு இதெல்லாம் கூட இறந்துருக்கு. அது போல் பட்சத்தில் அங்கே தான் வந்து அப்பா வந்து தெரியாதனமாக மாட்டிட்டு இறந்துருக்கலாம். அவங்க வந்து திசை திருப்ப அவங்க நிலத்துலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு தனியாக போட்டு, பாடி தனியாக போட்டு, துணிங்களை உடைமைகள் இது எல்லாமே வந்து தனித்தனியாக இருந்தது.
மதுரை விமான நிலையத்தில் வாகன ஓட்டிகளிடம் 135 ரூபாய் கட்டாய கட்டணம் வசூலிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் அனைத்து சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நலச்சங்க அமைப்பு சார்பில் மதுரை விமான நிலையத்தில் வாகன நுழைவு கட்டணம் கடந்த 1ஆம் தேதி முதல் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் விமான நிலையத்தில் வாடகை வாகன ஓட்டிகளுக்கு 3 நிமிடத்திற்கு 135 ரூபாய் கட்டாய கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் வாகன ஓட்டிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா அலுவலகத்தில் தனி பட்டா வழங்க 55,000 ரூபாய் லஞ்சம் பெற்று போலி பட்டாவை கொடுத்து ஏமாற்றியதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். சாத்தான்குளம் அருகே சாமித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த விமலா தனி பட்டா கேட்டு கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சாத்தான்குளம் தாலுகா அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். அங்கு புரோக்கராக செயல்பட்ட நபர் ஒருவர் விமலாவிடம் 55,000 ரூபாய் லஞ்சம் பெற்று போலி பட்டாவை கொடுத்து ஏமாற்றியுள்ளார். இதுகுறித்து பொம்மை முதல்வரின் தனிப்பிரிவில் புகார் அளித்தும் இதுவரை தனிப்பட்டா வழங்கவில்லை என கூறி உறவினர்களுடன் பாதிக்கப்பட்ட பெண் சாத்தான்குளம் தாலுகா அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். புதிய யானைகள் வழித்தடத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நீலகிரி மாவட்டம் கூடலூரில் செல்போன் டவர் மீது ஏறி இளைஞர் போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள வனத்துறை புதிதாக வெளியிட்டுள்ள 161 பக்கங்கள் கொண்ட யானைகள் வழித்தட வரைவு அறிக்கையால் கூடலூர் உட்பட பல பகுதிகளிலும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. விடிய அரசின் நடவடிக்கையை கண்டித்து ஓவேலி பகுதியைச் சேர்ந்த மணி என்ற இளைஞர் செல்போன் டவர் மீது ஏறி போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலனின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இளைஞர் செல்போன் டவரிலிருந்து கீழே இறங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகே கருணாநிதி பிறந்தநாள் விழாவிற்காக கொடிக்கம்பம் அமைக்க முயன்றபோது மின்சாரம் தாக்கி ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சேத்துப்பட்டு அடுத்த கிழக்குமேடு கூட்ரோட்டில் கொடிக்கம்பம் நட்டபோது மேலே சென்ற மின்சார கம்பியில் உரசி மின்சாரம் தாக்கியதால் 6 பேர் தூக்கி வீசப்பட்டனர். இதில் ரகுராமன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி 2 கோடி ரூபாய் வரை பண மோசடியில் ஈடுபட்ட முதியவரை கோவை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கோவையில் வசித்து வரும் பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற ஊழியர் தங்கவேல் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஈரோட்டை சேர்ந்த பலரிடம் சுமார் 2 கோடி ரூபாய் திரட்டி ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் ஈரோடு மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கோவை சென்றனர். கோவையிலும் பலரிடம் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி ஏமாற்றிய வழக்கில் முதியவர் தங்கவேல் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனை அறிந்த ஈரோடு போலீசார் பின்னர் முதியவர் தங்கவேல் மீது ஈரோட்டில் நிகழ்த்திய பண மோசடி வழக்கையும் பதிவு செய்திருக்கின்றனர்.
தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டும் விடிய அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதால் டெல்டா விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். தற்போது கர்நாடகாவில் மழை பெய்து வருவதால் தமிழக அரசு அந்தந்த மாதத்திற்கு உரிய தண்ணீரை கேட்டு பெற முனைப்பு காட்ட வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். டெல்டாவில் குறுவை சாகுபடி மேற்கொள்ளும் லட்சக்கணக்கான டெல்டா விவசாயிகள் கர்நாடக அரசின் தவறான நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தஞ்சை விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
நீங்க உடனே கேட்டு அந்தந்த மாசத்துக்கு ஒரு தண்ணியை ஒரு டிஎம்சி அரை டிஎம்சி குறைச்சி கொடுத்தாலும் போர்டு என்ன சொல்றதோ அந்த தண்ணியை அழுத்தம் கொடுத்து வர்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இதனால பல லட்சம் விவசாயிகள், பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிப்பாங்க, பொருளாதாரம் பாதிக்கும், அரிசி தட்டுப்பாடு வரும். இதெல்லாம் உத்தேசித்து உடனடியாக தண்ணியை கேட்டு பெற்று விவசாயிகளுக்கு தண்ணி தருமாறு பொதுமக்கள் சார்பாகவும் விவசாய சார்பாகவும் கேட்டுக்கிறேன்.
தமிழகத்தில் 20 மற்றும் 50 ரூபாய் அரசு முத்திரைத்தாள்கள் கிடைக்காததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் சில மாதங்களாகவே 20 மற்றும் 50 ரூபாய் கிடைக்காத காரணத்தால் 100 ரூபாய் பத்திரத்தை பொதுமக்கள் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவல நிலை உருவாகியுள்ளது. சாதாரணமாக ஒருவர் வீடு வாடகைக்கு சென்றால் வாடகை ஒப்பந்தமாக 20 ரூபாய் முத்திரைத்தாளில் எழுதி ஒப்பந்தம் போடுவது வழக்கம். ஆனால் தற்போது 20 ரூபாய் முத்திரைத்தாள்கள் கிடைக்காததால் 100 ரூபாய் முத்திரைத்தாள்களை 120 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்படுகின்றனர். பொதுமக்களுக்கு இப்படி எந்தவித முறையான முன்னறிவிப்பும் இன்றி 20 மற்றும் 50 ரூபாய் பத்திரத்தை விடியா தமிழக அரசு நிறுத்தியதால் ஏழை எளிய பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கும் பொதுமக்கள் பல இன்னல்களுக்கு ஆளாவதாக புகார் தெரிவிக்கின்றனர். எனவே விடியா திமுக அரசு உடனடியாக 20 மற்றும் 50 ரூபாய் முத்திரைத்தாள் அச்சடித்து தமிழகம் முழுவதும் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் பத்திரம் வாங்குறதுக்காக வந்தேன். 20 ரூபா பத்திரமும் இல்லை, 10 ரூபா பத்திரமும் இல்லை, 50 ரூபா பத்திரமும் இல்லைங்க. நான் எங்கே திரிஞ்சாலும் அந்த பத்திரமும் கிடைக்கல. கேட்டால் டிசம்பர் மாதத்துலேருந்து நிறுத்திட்டாங்க. ஒரு வீட்டு அக்ரிமெண்ட் போடுறதுக்காக 20 ரூபா பத்திரம் கேட்குறாங்க, 50 ரூபா பத்திரம் கேட்குறாங்க, 100 ரூபா பத்திரம் கேட்டால் 200 ரூபா கேட்குறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது, பப்ளிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த 20 ரூபா பத்திரம், 10 ரூபா பத்திரம், 50 ரூபா பத்திரம் விட்டால் மக்கள் ரொம்ப எல்லாம் ஏழை எளிய மக்கள் ஒரு வீடு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு, ஒரு டாக்குமெண்ட்டு ஒரு சின்ன டைப் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த ஹைகோர்ட் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன். நோட்டரிக்கு ஒரு பப்ளிகேஷனில் வாங்கணுன்னாலும் முடியல.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் பணி போதிய அனுபவம் இல்லாத அதிகாரிகளால் எண்ணப்படுவதால் தேர்தல் முடிவுகள் தெரிவதற்கு தாமதமாகி வருகிறது. காலை 6 மணி அளவில் அங்கு சென்ற செய்தியாளர்களிடம் 8 மணி முதல் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் போதிய அனுபவம் இல்லாத அதிகாரிகளை கொண்டு வாக்கு எண்ணும் பணி நடைபெற்று வருகிறது. அதனால் தேர்தல் முடிவுகள் தெரிவதற்கு தாமதம் ஏற்படுகிறது. பத்திரிகை உள்ளிட்ட ஊடக செய்தியாளர்களுக்கு வாக்கு எண்ணிக்கை குறித்து செய்தி வெளியிடுவதற்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. இதனால் செய்தியாளர்கள் அதிருப்தியில் உள்ளனர்.
மயிலாடுதுறையில் வாக்கு எண்ணும் மையத்தில் செய்தியாளர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் வண்டு இருந்ததால் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மயிலாடுதுறை தனியார் கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களுக்கு செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம் சார்பில் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டன. இந்நிலையில் செய்தியாளர்களுக்கு வழங்கப்பட்ட வடை ஒன்றில் வண்டு இருந்துள்ளது. இதுகுறித்து செய்தி மக்கள் தொடர்பு அலுவலரிடம் கேட்டபோது அதை வெளியே எடுத்து போட்டுவிட்டு சாப்பிடுங்கள் என்று கூறியதால் செய்தியாளர்கள் பெரும் அதிர்ச்சியடைந்தனர்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வருகை தந்த பகுஜன் திராவிட கட்சியைச் சேர்ந்த ராஜன் சிங் என்பவர் இடுப்பில் கத்தியுடன் உள்ளே செல்ல முயற்சித்ததால் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணும் பணி அங்குள்ள கோணம் அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பகுஜன் திராவிட கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் ராஜன் சிங் மையத்திற்குள் வந்தார். அப்போது போலீசார் அவரிடம் சோதனை நடத்திய போது அவரது இடுப்பில் கத்தி வைத்திருந்ததை கண்டுபிடித்தனர். போலீசார் அவரிடம் விசாரித்ததில் தங்களது பாரம்பரியமான சிங் முறைப்படி கத்தி வைத்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் கத்தி வைத்திருந்தால் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என போலீசார் தெரிவித்ததை தொடர்ந்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது.